சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய cookingoil தினமும் எவ்வளோ பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வச்சு ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டிருக்கேன். இதுபடி பயன்படுத்துறீங்களான்னு பாருங்கள். ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு லிட்டர் can அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வாங்குவோம். அது எந்த குக்கிங் ஆயிலாக ஆயிலாக இருக்கட்டும், கடலெண்ணெயாக இருக்கட்டும், நல்லெண்ணெயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு லிட்டர் can அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆகும். ஒரு லிட்டர் can அப்படிங்கிறது ஒரு நபருக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் கண்டிப்பாக வரணும். ஐம்பது நாளைக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் சந்தோஷம் தான். இல்லை ஐம்பது நாளைக்கு கீழே யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் கொஞ்சம் கவனம் எடுத்து ஒரு ஐம்பது நாள் கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நபராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் can அப்படிங்கிறது கண்டிப்பாக இருபத்தஞ்சு நாளுங்கிறது கணக்கு எடுத்துடாதீங்க. மினிமம் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆச்சும் கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ மூணு நபராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முப்பது நாள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க. இல்லை நான்கு நபராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாள் வரையும் கொண்டு கொண்டு போக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அந்த நம்ம நான் நபர்கள் கூடும்போது கண்டிப்பாக நம்ம ஆயிலோடைய கண்டென்ட் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகும். அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிங்கிறப்ப அந்த டேஸ் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கொண்டு போக ட்ரை பண்ணுங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நம்ம ஒரு நபருக்கு வந்து இருபது எம்எல் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அது எந்த ஆயிலாக இருந்தாலும் நமக்கு கெடுதி தான். ஏன்னா நம்ம அந்த ஆயிலை வந்து நம்ம குக்கிங், அதாவது நம்ம அதை ஹீட் பண்ணுற தன்மையை பொறுத்து தான் நமக்கு அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது. நம்ம அந்த ஆயிலை வந்து நம்ம ஓவர் ஹீட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆயிலேருந்து டிரான்ஸ் ஃபேட் இல்லை ஃப்ரீ ரேடிக்கல் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். ஃப்ரீ ரேடிக்கலை பற்றி நான் நிறையா வீடியோக்கெல்லாம் முன்னாடி போட்டிருக்கேன். அது ஒரு எலக்ட்ரான் இம்பேலன்ஸ் உள்ள ஒரு ஃப்ரீ ரேடிக்கல். அது நம்ம உடம்புல போணுச்சுன்னா ஒரு செல் டேமேஜ் ஏற்படுத்தும். அதனால் நிறைய கார்டியக் டிசீஸோ, diabetic, hypertension, obesity, fatty liver disease என்ன வேணால் வரலாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ஃப்ரீ ரேடிக்கல். அதுக்கு இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டெல்லாம் நிறையா நான் எடுக்க சொல்லுவேன். இந்த புதினா, இஞ்சி நிறையா இருக்குது. அதில் அதுக்கான டயட்டெல்லாம் நிறையா நான் போட்டிருப்பேன். அதனால் நம்ம எவ்வளோ பெரிய ஆயில், நம்ம இந்த ஆயில் தான் பெஸ்ட்டு அப்படின்னு நம்ம நினச்சா கூட நம்ம அதை இவ்வளோ தான் நம்ம பயன்படுத்தணும். அதை நம்ம ஓவர் ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ரீயூஸுங்கிறதும் ரொம்ப கம்மி பண்ணணும். ஒரு தடவை, ரெண்டு தடவை இல்லாட்டி மூணு தடவைக்கு மேலே நம்ம ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம நிறையா சொல்லுவோம், வெளியில் உள்ள எண்ணெய் பலகாரங்களை அதிகமாக எடுக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவங்க எத்தனை தடவை அதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதுவும் ரீஃபண்ட் ஆயிலாம் வந்து கெடுதி அப்படிங்கிறத நமக்கு தெரியும். ஆனால் அதுலேயுமே வந்து நான் அவங்க எத்தனை தடவை அதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியாது. அது நமக்கு நாலு தடவை, அஞ்சு தடவை, ஆறு தடவைக்கு மேலே தான் ரொம்ப அதிகப்படியான டிரான்ஸ்ஃபேட் இருக்கும். அது உடம்புக்கு நமக்கு டேரெக்டாகவே எல்டிஎல் லெவலை இன்க்ரீஸ் பண்ணும். நிறையா ஹார்ட் டிசீஸ் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து எந்த சாப்பாடுமே வெளியில் ஒழுங்காக சாப்பிட்றதில்ல சார், ஆனால் எனக்கு வந்து ஹார்ட் டிசீஸ் வந்துடுச்சு, ஹைப்பர் டென்ஷன் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் க பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஏதாவது இந்த வடை அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது எடுத்து வடை பஜ்ஜி இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக அதிகமாக எடுக்கிறவங்களா இருப்பாங்க. அதனால் அவங்க ஈஸியாக அவங்க அதில் அஃபெக்ட் ஆயிடுவாங்க. அதனால் எண்ணெய்ங்கிறது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். மினிமமாக பயன்படுத்துகிற வரை நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நமக்கு அது டேஞ்சர் தான். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எண்ணெய் வறுக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுத்துவோம். அந்த வறுத்த எண்ணெயே திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு இதுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுவும் நமக்கு ரொம்ப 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 டேஞ்சர் தான். ஏன்னா அது ரொம்ப அந்த அந்த வறுத்த எண்ணெய் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணும்போது அது கரியாக காணப்படும். ஒரு ஒரு சாம்பல் கலர் ஒரு கரியாவோட இருக்கும். அது அந்த ஃபேட்டு தான் ரொம்ப கரித்தன்மையாக மாறிடும். அது ரொம்ப ஓவர் ஹீட்டிங்கில் அது ரொம்ப ஃபேட் வந்து ஒரு கரித்தன்மையாக மாறிடும். அதாவது நம்ம எடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ரொம்ப அதிகப்படியான டிரான்ஸ்ஃபேட் ஃபார்ம் ஆயிரும். நிறைய ஃப்ரீ அடி ஃப்ரீ ரேடிக்கலுங்கிறது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அது நமக்கு ரொம்ப டேஞ்சர். சில டைமில் கேன்சர் வரதுக்கான தன்மைகளோடு அதில் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எண்ணெயை பொறுத்த வரையும், எண்ணெயை பொறுத்தனா ஆயிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பெஸ்ட் அட்வைஸ். சரி, நம்ம குக்கிங் ஆயிலோட பயன்பாடுகளை நம்ம எப்படி ஓரளவு குறைக்கலாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இன்னொரு நிறைய விஷயங்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த நம்ம ஆவி ஆவியில் நம்ம ஹீட் பண்ணுறது, நிறைய காய்கறிகள் வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எண்ணெய் போட்டு வறுக்கிறத விட நம்ம இந்த இட்லி ஆவியில் வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கான சில பாத்திரங்கள்லாம் கூட விற்கிது. அது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஆயிலோட பயன்பாடுகளை ஓரளவு நம்ம குறைக்கலாம். எது பெஸ்ட்டு ஆயில் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிற நிறையா செக்கு எண்ணெய் தான் நான் பெஸ்ட்டு நான் சொல்லுவேன். நான் அதில் சில கலப்படங்கள் பண்ணலாம், இருந்தாலும் அது செக்கெண்ணெய்ங்கிறது ஓரளவு பெட்டரான ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா எங்கேயோ பேக் பண்ணி அவங்க எப்படி கொண்டு வராங்கிறது எனக்கு தெரியல. நம்ம பக்கத்துலேயே யாராவது செக்கெண்ணெய் நமக்கு தெரிஞ்சு நல்லவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கடலெண்ணெய், நல்லெண்ணெய், எனி ஆயில் வந்து நமக்கு வந்து பக்கத்தில் உள்ள எண்ணெய்களை செக்கெண்ணெயை ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாயிகளையும் நம்ம கொஞ்சம் ஊக்கப்படுத்தணும்ல, அதனால் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் நம்ம வந்து ஆயில் பயன்பாடுகளை அளவுகளை கண்டிப்பாக குறைச்சி பயன்படுத்துறது ரொம்ப நல்லதான விஷயம்.